இனி சண்டதான், இனி சண்டதான்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
நாம் தமிழர் கட்சிக்கா திமுக சண்டை போடுவோம்.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
நாம் தமிழர் கட்சிக்கா திமுக சண்டை போடுவோம்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
களமும் கால சூழலும் தான் எதை ஏந்த வேண்டுங்கிறத முடிவு பண்ணும்.
டபுள் டக்க நாராயணா, பல்லே ஆலியா நீ.
ஆக பெரும் ஜனநாயகவாதியா இருக்கும். அகிம்சையின் உச்சமும் நாங்க தான், ஆயத்தின் உச்சமும் நாங்க தான்.
பலானதுக்கு பலானதா? ஒன்னும் புரியலையே.
அதான்டா பலானதுக்கு பலானது.
அகிம்சையின் உச்சமும் நாங்க தான், ஆயத்தின் உச்சமும் நாங்க தான்.
ஏன்டா கூட கூட பேசுற? அறிவில்ல.
திலீபனை தாண்டிய அகிம்சவாதி இல்ல, பிரபாகரனை தாண்டிய ஆயுதம் தாங்கிய புரட்சியாளர் இல்ல.
வேதநாயகன்
ரொம்ப ஜனநாயகவாதியா இருந்துட்டோம். எல்லா தடவையும் அதே போல இருக்க மாட்டோம்.
ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டமப்பா.
எல்லா தடவையும் அதே போல இருக்க மாட்டோம்.
உனக்கு இருந்தாலும் வெளித்தர ரொம்ப ஜாஸ்திப்பா.
நாங்க ஒண்ணுமே பேசினா கூட வழக்கப்பட போற, அதுக்கு அடிச்சு உள்ள போயிடுறோம். நாங்க சண்டை இடுவோம்.
இவ்வளவு நேரம் நீ பேசுறதுக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
அது எந்த சண்டை கொண்டு காலமும் களமும் தீர்மானிக்கும். நாங்கள் சமரசமிட்டு சண்டையிடுவோம்.
ஒரு அளவுக்கு மேல பண்ண
இந்த மண்ணின் விடுதலைக்காக, மக்களின் நலனுக்காக, உரிமைக்காக பாடுபடுவோம்.
பொய் சொல்றீங்க.
உண்மை உண்மைமா?
பொய் சொல்றீங்க.
சத்தியமா?
வந்துட்டாயா வந்துட்டாயா?
பிக்காளி பையனா என்னன்னு கேட்டாங்க எங்க அண்ணன்ட்ட.
நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா.
அவர் பிக்காளி பையன்னு சொல்லிட்டாருங்க. எங்க ஊர்ல சாதாரணமா சொல்லுவோம். யார சொல்லுவோம்? நில அபகரிப்பு பண்றவன் பிக்காளி பையன்.
அட பிக்காளி பழ.
ஆத்து மண்ணில் கொள்ளடிக்கிறவன் பிக்காளி பையன்.
ஏண்டா உங்களை தட்டி கேட்க ஆளே கிடையாதா?
இல்லங்க.
சரி சரி, நான் உனக்கு வேலை போட்டு தரேன். உனக்கு மாடு மேய்க்க தெரியுமா?
கனிமூலத்தை கொள்ளடிக்கிறவன் பிக்காளி பையன்.
ஏய் சவுண்டா கம்பெனி யார் ஏரியா தெரியும்ல?
யார் ஏரியாடா?
சிஎம் ஏரியாடா.
அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்ல எஃப்ஐஆர் லீக் பண்ண அயோக்கிய பையன் பிக்காளி பையன்.
ஐயோ, என்ன நினைச்சு நிக்கிறீங்க? நானும் பாத்து நிக்கிறேன். ஒவ்வொரு தபா வந்து என்ன கலாச்சி நிக்கிறீங்க?
தமிழ்நாட்டுல நான் ஆட்சிக்கு வந்தா பாலாறு தேனாடு ஓடும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ரகசியம் எங்க கிட்ட தான் இருக்கு, நீட் தேர்வு ரீக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப மத்திய அரசு கிட்ட தான் நீட் தேர்வை நீக்கக்கூடிய அதிகாரம் இருக்குன்னு சொல்ற செயலுக்கு பெயரு பிக்காளித்தனம். சொல்றவன் பிக்காளி பையன்.
ரொம்ப பேசின விஷ ஊசி போட்டு கொன்னுடுவேன்.
கச்சத்தீவை தூக்கி கொடுக்கும்போது கம்பக்கூட்ட கையை வச்சு படுத்துக்கிட்டு கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்க பாடுபடுவோம், கச்சத்தீவை மீட்க முயற்சி செய்வோம், கச்சத்தீவை மீட்க will try அப்படின்னு சொல்ற அந்த செயலுக்கு பேரு பிக்காளித்தனம். செஞ்சவன் பிக்காளி பையன்.
ஐயோ, நான் முகம் முடிச்சிட்டு இல்லைங்க. அன்னைக்கு உதவாங்களே அதே தாங்க.
எல்லாருக்கிட்டையும் உதவி வாங்குறதே உன்னுடைய தலையெழுத்தா போச்சுங்க. ஐயா அடிக்காதே, விட்டுடுங்க.
முல்லை பெரியாறு பிரச்சனை இல்ல, காவிரி ஆற்று பிரச்சனை இல்ல, வைகை ஆற்று பிரச்சனை இல்ல, அமைதியா இருந்து துரோகம் செய்த செயலுக்கு பெயர் பிக்காளித்தனம். செஞ்சவன் பிக்காளி பையன்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
தெரியாம மீத்தனுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்து இந்த பக்கம் காசை வாங்கிட்டு ஹைட்ரோ கார்பனையும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு கூடங்குளம் அணுகுல ஸ்டெர்லைட் ஆலை எண்ணூர் தொழிற்சாலை என்று நாசக்கார திட்டங்களுக்கு கையெழுத்து போட்ட செயலுக்கு பெயரு பிக்காளித்தனம்.
அதிகமா பேசாதீங்க.
செஞ்சவன் பிக்காளி பையன்.
ஏன்டா இப்படி அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
50,000 ஆண்டிற்கு மூத்த தமிழை 5000 ஆண்டிற்கு முன்பே உலகத்தின் இன்னும் இரும்பு நாகரிகம் தொடங்குகிற காலத்துக்கு முன்பே இரும்பை உருக்கிற தொழிற்சாலையை வைத்திருந்த தமிழர்களை எவன் எவன் திராவிடன்னு சொல்றானோ அவன் தாண்டா பிக்காளி பையன்.
ஏ கருவாப்பையில இந்த சோறு செமிக்க மாட்டா?
எனக்கு செமிக்கியா?
தாத்தான்னு சொன்னங்க, தாத்தா பிக்காளி பையனை.
உனக்கு என்ன பேன கீழே உட்காந்துட்டு கலாணி பழ பூரா கரெக்ட் பண்ணிக்கிட்டு சொகுச்சா ஜொலிக்கிற. எங்க பொழப்பு ரொம்ப டேஞ்சர் பொழப்பியா.
இந்த பிக்காளி பையன்னா திராவிடன் என்று அர்த்தம். சத்தியமா பிக்காளி பையன் என்றால் திராவிடன் என்று அர்த்தம்.
இந்த பண்டரி பாய் மாதிரி இருந்தா மட்டும் பத்தாது, முடிதான் நரச்சிருந்தா மூளையமா நரச்சிருக்கு உனக்கு.
நான் சொல்லலைங்க, ஈழத்திலே வாழ்ந்த ஒரு மொழியியல் ஆராய்ச்சியாளர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அந்த நூல் ஆவணமாக இருந்தது, இருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது என்கிட்ட. பிக்காளி பையன் என்றால் திராவிட ஆதாரம் இருக்கிறது.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும். உன்னை கேப் மாதிரி இடுப்பா வெட்டி போடுறேன்.
சும்மா பேச நான் ஒண்ணும் கருணாநிதி மகன் கிடையாது, நான் சீமான் தம்பி, போய் சொல்ல மாட்டேன். இருக்கு அந்த ஆதாரம். என்ன ஆயிற்று என்றால் யாழ்ப்பாணம் நூலகம் எரிந்த பொழுது அந்த ஆவணம் அழிந்து போயிடுச்சு.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற?
அது அழிந்து போன ஆவணம் உனக்கு எப்படி தெரியும்னு கேக்குறீங்களா? யாழ்ப்பாணத்துக்கு சுற்றுலா போன என்னுடைய தாத்தா சொன்னாரு.
என் தலையில கள்ளத்துக்கு போட்டு
நாம என்னப்பா செய்யறது, நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
எங்க தாத்தா சுற்றுலா போனதுக்கு ஆதாரம் என்கிட்ட இருக்கு. கப்பல்ல போனாரு, போன ஆண்டு 1972 போனது உண்மை. ஏன்னா எங்க ஆட்சியை கேளு, எங்க ஆட்சியும் செத்து போச்சு, தாத்தாவும் செத்து போச்சு, கேட்க முடியாது.
மங்கிஸ்தா கிங்கிஸ்தா கிங்கிஸ்தா பாயாசா மா, இவன் ஊர் பொறிக்குமா? இவனுக்கு என்னமா மரியாதை வேண்டியிருக்கு?
திரு அண்ணாமலை அவர்கள் ஜாதகம் எப்படி சார் இருக்கு இப்போ?
கேவலமான பிறப்பு. கடைசி வரைக்கும் எந்த தொழில் செஞ்சாலும் உருப்படாம சோத்துக்கு தண்டமா பூமிக்கு பாரமா தண்ட சோறு திருட்டு போய் சேர வேண்டியது.
விபரீத ராஜயோகம் இருக்கக்கூடிய ஜாதகம்ன்றது அண்ணாமலைஜியை பார்த்ததுல இருந்து தெரிய வேணாம் உங்களுக்கு.
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் கோத்துடணும் போல தோணும்.
கோர்த்து விடணுமா?
ஜாதகத்துல அவ்வளவு பெரிய பலம் இருந்ததுனால தானே சார் இவ்வளவு சீனியர் இருந்தாலும் எல்லாரும் ஓவர் லுக் பண்ணி வருகிறார்.
நக்கலா இல்ல நக்கலா? முதல்வர் ஜாதகமா வருது நீங்க சொல்லிட்டு
ஏங்க, விபரீத ராஜயோகம் இருந்தாவே எல்லா ஜாதகம் ஏன் பிரதமர் வரைக்கும் வரலாம்.
ஓ அப்படியா?
ஆமா.
என்ன சொன்னாய்? அச்சோ, இந்த ஏற்பாடை யாரையா செய்ய சொல்றது?
ராஜயோகம் இருந்தாவே எல்லா ஜாதகம் ஏன் பிரதமர் வரைக்கும் வரலாம்.
இவன் நம்ம நாட்டுக்கு பிரதம மந்திரியா வர்றது கூட வாய்ப்பு இருக்கு.
கேட்டுக்க.
எனக்கு எதை பத்தியும் பயம் இல்ல சார். ஜோசின்னு சொல்றதுக்கு நான் ஏன் சார் மத்தவங்களுக்கு பயப்படணும்?
நீ இருப்பியா? அவன் இருக்க வேணாமா?
ஜோசின்னு சொல்றதுக்கு நான் ஏன் சார் மத்தவங்களுக்கு பயப்படணும்?
நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுப்பிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல.
நீங்க இத டெல்லியில பார்த்தா தவறா எடுத்துக்க போறாங்க சார்.
ஏன்டா ஏன் ஏன்டா ஏன்? நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. என்ன நடக்குன்னு எனக்கே புரியலங்க. அமைதி காக்க தெரியாது.
ஒரு விபரீத ஜாதகம். அவர் ஐபிஎஸ் ட்ரைனிங்ல இருக்க அவரே தமிழ்நாட்டுடைய பிஜேபி தலைவரா வருவார்னு அவருக்கே தெரியாது.
சில இடத்துல தொண்டை பதவி தர்றதே பெரிய விஷயம். நீங்க எப்படி சேர்ந்தவனே தலைவன் பதவி தர்றீங்க?
அடி வாங்க ஆள் வேணும்ல.
அடி வாங்குறதுக்கா?
விபரீத ராஜயோக ஜாதகம்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது சார்.
சரி,
அது அப்படிதான் இருக்கும்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே
சம்பந்தம் இல்லாம ஒரு இடத்துல வந்து உட்கார முடியும். அது போலதான் அண்ணாமலைஜிக்கு இருக்கக்கூடிய ஜாதகம் விபரீத ராஜம்.
கரெக்டா சொல்றானா இல்ல குத்து மதிப்பா சுத்தி விடுறானா? ஒண்ணுமே புரியலையே. தப்பா இருந்தா என்னையும் தான் அடிப்பாங்க.
அண்ணாமலை அவர்கள் சட்டமன்றத்துக்குள்ளார போவாரா நாடாளுமன்றத்துக்குள்ளார போவாரா?
ஏய், என்னைய வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சட்டமன்றத்துக்கும் போவார், நாடாளுமன்றத்துக்கும் அப்புறமா போவார்.
பொய் சொல்றீங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சட்டமன்றத்துக்கும் போவார், நாடாளுமன்றத்துக்கும் அப்புறமா போவார்.
கிழிப்பா அவன், கிழிப்பா நாய், அவன் நாய், கேவலம் கெட்ட நாய்.
தேசிய அளவுல மோடி அவர்களுக்கு எப்படி இருக்கு சார் உயரம்?
அவனாவது கடைசி வரைக்கும் தண்ட சோறு தின்னு பொழைச்சுக்குவான். நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பாக்கலாம். உன் ஜாதகத்துல கட்டமெல்லாம் கண்ணா பிள்ளை இருக்கும். ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இழவு எடுக்கிறீங்க?
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.